அல்லாஹ் உந்தன் ஆற்றல் எல்லாம் யார் அறிவார்? நீ இல்லாமல் இந்த உலகம் ஏது எங்கள் இறைவா? அல்லாஹ் உந்தன் ஆற்றல் எல்லாம் யார் அறிவார்? நீ இல்லாமல் இந்த உலகம் ஏது எங்கள் இறைவா? நெஞ்சில் வாழும் மறையோனே, நீதி தவறாத ரகுமானே. நெஞ்சில் வாழும் மறையோனே, நீதி தவறாத ரகுமானே. அல்லாஹ் உந்தன் ஆற்றல் எல்லாம் யார் அறிவார்? நீ இல்லாமல் இந்த உலகம் ஏது எங்கள் இறைவா, எங்கள் இறைவா, எங்கள் இறைவா. அஸ்ஸலாமு.